ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் மதுரை ஸ்ரீ சொக்கநாத பெருமாள் நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்திரன் பழி தீர்த்த படலம், வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம், திருநகரம் கண்ட படலம், தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலம், தடாதகையின் திருமணப் படலம், வெள்ளியம்பல திருக்கூத்தாடிய படலம், குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம், அன்னக்குழியும் வையையும் அழைத்த படலம், ஏழு கடலை அழைத்த படலம், மலையத்துவசனை அழைத்த படலம், உக்கிரபாண்டியன் திரு அவதார படலம், உக்கிரபாண்டியனுக்கு வேல்வளை செண்டு கொடுத்த படலம், கடல் சுவர வேல் விட்ட படலம், இந்திரன் முடிமேல் வளையறிந்த படலம், மேருவை செண்டால் அடித்த படலம், வேதத்துக்கு பொருளறியச் செய்த படலம், மாணிக்கம் விட்ட படலம், வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம், நான்மாடக் கூடலான படலம், எல்லாம் வல்ல சித்தரான படலம், கல் யானைக்கு கரும்பருந்திய படலம், யானை எய்த படலம், விருத்த குமாரபாலரான படலம், கால் மாறி ஆடின படலம், பழி அஞ்சின படலம், மகாபாதகம் தீர்த்த படலம், அங்கம் வெட்டின படலம், நாகமெய்த படலம், மாயப்பசுவை வதைத்த படலம், மெய் காட்டிட்ட படலம், உளவாக்கிளி அருளிய படலம், வளையல் விற்ற படலம், அட்டமா சித்தி உபதேசித்த படலம், விடையில சினையிட்ட படலம், தண்ணீர் பந்தல் வைத்த படலம், ரசவாதம் செய்த படலம், சோழனை மடுவில் வீழ்த்திய படலம், உளவாக்கோட்டை அருளிய படலம், மாமனாக வந்து வழக்குரைத்த படலம், வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம், விறகு விற்ற படலம், திருமுகம் கொடுத்த படலம், பலகை விட்ட படலம், இசைவாது வென்ற படலம், பன்றிக்குட்டிக்கு பால் கொடுத்த படலம், பன்றிக்குட்டிகளை மந்திரிகளாக்கிய படலம், கருங்குருவிக்கு உபதேசம் செய்த படலம், நாரைக்கு முக்தி கொடுத்த படலம், திருவாலவாயான படலம், சுந்தரம் பேரம்பு எய்த படலம், சுந்தர பேரம்பு எய்த படலம், சங்கப்பலகை கொடுத்த படலம், தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம், தீரனை கரையேற்றிய படலம், தீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம், சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம், இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம், வலை வீசிய படலம், வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம், நரியை பரியாக்கிய படலம், பரியை நரியாக்கிய வையை அழைத்த படலம், பிட்டுக்கு மண் சுமந்த படலம், பாண்டியன் சுரம் தீர்த்த படலம், சமணரை கழுவேற்றிய படலம், வன்னியும் கிணறும் லிங்கமும் அழைத்த படலம். மதுரை ஸ்ரீ சொக்கநாத பெருமாள் நிகழ்த்தி அறுபத்தி நாலு லீலைகள் அறுபத்தி நாலு படலங்களாக உள்ளன. இந்த அறுபத்தி நாலு லீலைகளுக்கும் அறுபத்தி நாலு கதைகள் உண்டு. ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.